அனைவருக்கும் வணக்கம். பெருக்கல் கணக்கை ரொம்ப சிம்பிளாக எப்படி பெருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். நான் ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், இன்னொரு கணக்கு நான் வந்து நடத்துகிறேன். இது வந்து நான் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். செகண்ட் ஒன் நான் ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு நான் வந்து நடத்துகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு இந்த லைனை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த லாஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ 4 டிஜிட் இருந்தாலும் ஓகே, 3 இருந்தாலும் ஓகே, 2 இருந்தாலும் ஓகே, 1 இருந்தாலும் ஓகே. நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட்டில் இந்த ஃபஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கிறங்க. இப்போ 3 கூட 4 பெருக்குங்க. இப்போ வந்துட்டு இது வந்துட்டு 3 வந்துட்டு 4 டைம் பெருக்கு கொஞ்சம் பெருசாக போகும். அதனால் நீங்கள் 4 இருக்குல்ல, அதை 3 டைம் போட்டுருங்க. ஒரு நாங்க நாங்கள், 2 நாங்க 8, 3 நாங்க 12. 3 டைம் பெருக்காச்சு. 12க்கு நான் 1 இங்கே வச்சுக்கிறேன், 2 மாத்திரம் இங்கே போட்டுக்கிறேன். மறுபடியும் அதை வந்துட்டு பெருக்கணும். இப்போ நம்ம இது ரெண்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கும் போது எவ்வளோ வரும்? 3 4 இருக்குது. ஒரு 3 ஒரு நாங்க நாங்கள், 2 நாங்க 8, 3 நாங்க 12. அதே 12 தான். இங்கே 1 இருக்குது பார்த்தீங்களா? இதை ஒன்று வந்துட்டு ஆட் பண்ணிக்கணும். 12ஓட 1 சேர்த்தா 13, அவ்வளோதான். மறுபடியும் இங்கே 5 இருக்குது, இந்த 4 கூட பெருக்கணும். இப்போ இந்த ஒரு நம்பரை எடுத்து இந்த பக்கம் எத்தனை ஸ்தானம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பெருக்கிட்டோம். இருங்க வரேன். இப்போ வந்துட்டு இங்கே ஒரு நம்பரை எடுத்து இதில் பெருக்கியாச்சு. இதில் வந்துட்டு 12 அப்படின்னு வந்துச்சு. நம்ம 12க்கு போட்டோம். மறுபடியும் இங்கே 12 வந்துச்சு, 1 ஆட் பண்ணி 13ன்னு போட்டோம். நான் இங்கே போட்டுக்கிறேன் 132. இப்படி போட்டாச்சு. இப்போ இதையும் பெருக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதையும் பெருக்காச்சு. நெக்ஸ்ட்டு 5 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 5ஐ மறுபடியும் இந்த பக்கம் இருந்து மறுபடியும் அதே மாதிரி ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20. 20க்கு ஒரு ஸ்தானம் தள்ளி வச்சுக்கோங்க. இது கூட ஸ்தானம், அதை ஒரு ஸ்தானம் தள்ளி 20 வந்துட்டு நான் இப்படி போட்டுக்கிறேன். 0 போட்டு இங்கே 0 போட்டு இங்கே மேலேன்னா 2 தனியாக வச்சுக்கிட்டேன். மறுபடியும் 20 வரும். இது அந்த ரெண்டோட கூட்டுங்க, 22 ஆயிரம். நான் 22ன்னு இப்படி போட்டுக்கிட்டேன். இப்போ இதை கூட்டுனா ஆன்சருங்க. இதெல்லாம் இருங்க, இது வந்துட்டு இங்கே போட்டுக்கிறேன். 2 இதை வந்துட்டு கூட்டினா, இது கூட்டினா வந்துட்டு 3, இதை 1 2 கூட்டினா 3, இந்த 2 அப்படியே கீழே இறக்கிடுங்க. 2332 தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், போட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குறேன். Thank you.